உனக்கு பொண்ணு கல்யாணம் இதோட பெரிய தொல்லையா போச்சு என்ன பண்ற பயந்துட்டியா நான்தா கையில என்ன டிபன் கேரியர் யாருக்கு சாப்பாடு அது உங்களுக்காக தான் எனக்கா ஆ இந்த என்னது மீன் குழம்பு வச்சு உங்களுக்காக தான் நான் எடுத்துட்டு வந்தா சாப்பிடலாமா ஆ வாங்க சாப்பிடலாம் எங்க இங்கடா இங்க ஆ இங்க வா ஆ இந்த சாப்பாடு சாப்பிடணும்னா ஒரு கண்டிஷன் என்ன கண்டிஷன் இந்த குச்சியால உங்க கை மேல மூணு அடி அடிப்ப அதுக்கு அப்புறம் தான் நீங்க சாப்பிடணும் இவ்வளவுதானா ஆமா

கையை மடக்கிட்டுமா வேண்டாமா மடக்கிக்க வருவா ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம் என்ன பாவம் பசியோட வருவா சரோஜா நீ எனக்காக ஆசையா கொண்டு வந்த மீன் கொழம்பு வீணா போயிடுமோ பயமா இருக்கு நான் பட்டினி கிடக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கு நீ பட்டினி இருக்கிறதுல அர்த்தமே இல்லம்மா என்ன நீங்க உட்கார்ந்து இருக்க மத்தியான சாப்பாட்டுக்கு நீ வீட்டுக்கு வரல நானும் சாப்பிடல அப்பாவும் சாப்பிடல அவர ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காரு நான் ஒரு பக்கம் தேடிட்டு இருக்கேன் வேற காரோட ஒரு பக்கம் தேடிட்டு இருக்கா இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் அதான கேரியர் சரோஜா ஆசையா கொண்டு வந்து கொடுத்தது இந்த சரோஜா புராணமே உனக்கு சரியா இருக்கு அம்மா எத்தனை மணிக்கு இங்க வந்து உட்கார்ந்த காலையில தமிழ் பாட்டு முடிஞ்சோன்ன வந்து உக்காந்து பாத்து மணிக்கா ஒன்போது அம்பத்தஞ்சு சரச்சா வந்தாடா என்ன சொன்ன கேரியர் கொடுது வச்சுச்சு என்ன இங்க உட்கார சொல்லிட்டு கீழே இருந்து ஒரு குச்சியை எடுத்து உன் கையில மூணு வாட்டி அடிப்பேன் அடிச்ச பிறகு தான் சாப்பிடணும்னு சொல்லிச்சு ரெண்டு வாட்டி தான் அடிச்சது மூணாவது வாட்டி வந்து அடிக்கிறேன்னு சொல்லிருக்கு என்ன இந்த மாதிரி பண்ற இதுக்காக இப்படி பண்ணிருக்க சரி சரச்சா கொண்டாந்தாவே இருக்கட்டும் நீ முதல்ல சாப்பிடு நீட்டும் என்ன வெறும் கரரிய இருக்க சரோஜா ஆசையா கொடுத்தது அந்த பொண்ணுக்கு மேல பிரிய இருந்துச்சுன்னா மீன் குழம்பு இருக்கு வெறும் கரையை குடுத்துட்டு போனோம் ஆ சும்மா விளையாட்டுக்கு பண்ணிருக்கோம் அதுக்கு மேல ரொம்ப பெரிய ஜாஸ்தி நீ இந்த மாதிரி வெகுளியா இருந்தாரு வச்சுக்க அந்த சரோஜா விஷயத்துல நீ ஏமாந்துருவ நீ மட்டும் கட் அண்ட் ரைட்டா போய் அந்த பொண்ணு கிட்ட உனக்கு மேல பிரிய இருக்கா இல்லையானு கேட்டு சரோஜா என்ன நீ சும்மா நாச்சுக்கு தானே அப்படி செஞ்ச நீ நெசமாவே திரும்பி வருவ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலான்னு உனக்காக அரச மரத்தடியில ஆறு மணி நேரமா இல்ல இல்ல ஆறு மணி நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன்

சரோஜா சொல்லிட்டாமா என்ன சொன்னா அவ மாவனதான் கட்டிக்கு வாழா என் மேல பிரியமே இல்லையா அவ அப்படியா சொன்னா இதே சரோஜாவுக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கும் சத்தியமா இந்த கல்யாணத்தை நான் நடத்தி கட்டுறேனா எப்படி இந்த மாஸ்டர் பிளான் மல்லிகா நினைச்சிட்டானா எந்த காரியத்தையுமே சாதிக்காம விட மாட்டா ஓ கல்யாணம் முடிஞ்சிருச்சு தைரியமா வாசிச்சுட்டு போனா வா பூதேவி கையில வச்சிருக்க குச்சியால கண்ண குத்தித்தாம் அவன் நான் இங்க இருக்கேன்ப்பா அங்கயா இருக்கிற நல்ல கண்ண குத்தித்தாம் போல இருக்கு ஏமா விருப்பமில்லாத சரோஜாவ அவனுக்கு கட்டி வைக்கிறேன் அது எப்படி நடக்கும் நடக்கும்

இல்ல ஒரு <génergie> <g g heartbreaking> எங்க அம்மா யாரு கிடத்துல தாலி கட்ட சொல்றாங்களோ அந்த பொண்ணு கிடத்துல தாலி கட்டுவேன் புரியுதா ஸ்கூலுக்கு போன வழிய விடுறேன் நீங்க என்ன எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னதான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிற வரைக்கும் கையிலயே புடிச்சுக்க எனக்கு ஏதாவது தர்மம் போடுங்கம்மா தேங்க்ஸ்மா அன்னைக்கு அரைக்கு பத்து ரூபா கொடுத்தீங்க இன்னும் அறையாமையே பத்து ரூபா கொடுக்குறீங்க என்னமா விஷயம் எனக்கு எந்த அளவுக்கு புத்தி வர காரணம் பாண்டியன் தாங்க அன்னைக்கு அவர் மட்டும் என்ன அடிக்கலனா நான் தெரிந்து கோயிலுக்கு வந்திருக்க மாட்டேன் நமஸ்காரம் வணக்கங்க உங்க செலவுல தங்கச்சிக்கு தாலி வாங்கி கொடுத்தீங்க கல்யாணத்தையும் நான் நடத்தி முடிச்சுட்டேன் மாப்பிள்ள ஆசீர்வாதம் வாங்கி எதிரிக்கு எதிரிக்க உங்களை ஆசீர்வாதம் பண்ற அளவுக்கு எனக்கு வயசு இல்ல வயசு இல்லாம இருக்கலாம் ஆனா ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிற மனசு இருக்காமா அவங்கள மாதிரி பெரியவங்க கால விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிங்க போங்க உங்க ரெண்டு பேரு பேருக்கும் அர்ச்சனை பண்றேன் நான் வத்தீங்களா நடங்க முருகா பரமேஸ்வரா மகேஸ்வரி தாயே

எப்படி நீங்க அதிகமா பேசுவீங்களா உங்க பேச்ச தாங்க முடியாம தான் செத்து எனக்கு என்ன அவ்வளவு பெரிய வாயின்னா பேசிக்கிறாங்க சாதாரண வாய் இல்லையா கால வாயா கால வாயா வெறும் காலவாய் இல்லையாங்க செங்கல் கால வாயின்னு சொல்லிக்கிறாங்க முருகா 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 இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவுமா என்ன பத்தி இப்படி எல்லாமா என் காதல விழுகணும் இதுக்கே இவ்வளவு வருத்தப்படுறீங்களே இன்னும் நான் எவ்வளவு கிடைக்காத தொடக்காதே ஆமா என் வாயி காலவாயி தான் இல்ல நீ சொன்ன மாதிரி செங்கல் கால தான் இதெல்லாம் உங்ககிட்ட எவ சொன்ன அதனை என்கிட்ட நான் அவளை கொஞ்சம் மந்திரிக்கணும் சொல்லு